முத்துக்கள் எங்கே? சோமுவும் ராமுவும் நீண்ட நாள் நண்பர்கள். சோமு வியாபாரம் செய்து வந்தான். ராமு விவசாயம் பார்த்து வந்தான். சோமு வியாபாரம் தொடர்பான வேலையாக வெளியூர் போக வேண்டி இருந்தது. போய் வர ஒரு வாரத்திற்கு மேல் ஆகும். சோமுவிடம் விலை உயர்ந்த இரண்டு முத்துக்கள் இருந்தன. அவற்றை வீட்டிலேயே வைத்துவிட்டு வெளியூர் செல்ல அஞ்சினான். என்ன செய்வது என்று யோசித்தான். பிறகு தன் நண்பன் ராமுவிடம் வந்தான். ராமுவிடம் தான் வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதையும் போய்வர ஒரு வாரம் ஆகும் என்பதையும் சொன்னான். ராமு சொன்னான், அதற்கென்ன, தாராளமாக போய் வா சோமு என்றான். சோமு சொன்னான், அதில் ஒரு பிரச்சினை என்று தயங்கினான். ராமு சொன்னான், என்ன பிரச்சினை? எதுவானாலும் நீ என்னிடம் தயங்காமல் கூறு என்றான். சோமு சொன்னான், என்னிடம் விலை உயர்ந்த இரண்டு முத்துக்கள் உண்டு. அவற்றை தனியே விட்டுச் செல்ல எனக்கு பயமாக உள்ளது. எனவே அவற்றை நீதான் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் திரும்பி வந்ததும் வாங்கிக் கொள்கிறேன். எனக்கு இந்த உதவியை நீ செய்ய வேண்டும் என்று சொன்னான். ராமு சொன்னான், அதற்கென்ன, தாராளமாக அந்த முத்துக்களை என்னிடம் கொடுத்துவிட்டு போ. நீ திரும்பி வரும் வரை நான் கவனமாக பார்த்துக் கொள்கிறேன். வந்த பின் வாங்கிக் கொள் என்று கூறினான். சோமுவும் அந்த இரண்டு முத்துக்களையும் ராமுவிடம் கொடுத்துவிட்டு வெளியூர் சென்றான். ஒரு வாரம் கழித்து வேலைகளை எல்லாம் முடித்துக் கொண்டு சோமு திரும்ப வந்தான். வந்த பின் நேராக ராமுவிடம் சென்று அந்த முத்துக்களை தருமாறு கேட்டான். ராமு சொன்னான், எந்த முத்து என்று கேட்டான். பதறிப்போன சோமு, நான் ஊருக்குச் செல்லும் முன்பு உன்னிடம் மிக விலை உயர்ந்த இரண்டு முத்துக்களை கொடுத்தேனே, அதைத்தான் நான் கேட்கிறேன் என்று கூறினான். ராமு சொன்னான், என்ன உளறுகிறாய்? அப்படி எதுவும் நீ என்னிடம் தரவில்லை. நான் வாங்கவுமில்லை என்று அடித்துச் சொல்லிவிட்டான். சோமு பலமுறை கேட்டும் முத்துக்களை பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று சாதித்துவிட்டான். இனி இவனிடம் பேசுவது வீண் என்று வழக்கை தெனாலிராமனிடம் கொண்டு சென்றான். சோமு கூறியதை கவனமுடன் கேட்ட தெனாலிராமன், நீங்கள் கூறியதை பார்க்கும்போது நான் கேட்டாலும் முத்தை வாங்கவில்லை என்றுதான் என்னிடமும் கூறுவார். நேரில் பார்த்த சாட்சியமும் யாரும் இல்லை என்று சொல்கிறீர்கள். சரி, 2 நாட்கள் பொறுங்கள். நான் இதை வேறு வழியில் உண்மையை கண்டறிய பார்க்கிறேன். நீங்கள் சென்று வாருங்கள் என்று கூறினான். மறுநாள் ராமுவை வரவழைத்தான் தெனாலிராமன். முத்துக்கள் நிறைய உள்ள ஒரு பெட்டியை அவனிடம் கொடுத்தான். ஐயா, நீங்கள் முத்துக்களை கோப்பதில் வல்லவர் என்று கேள்விப்பட்டேன். என்னிடமிருந்து முத்து மாலை அறுந்துவிட்டது. அதில் 100 முத்துக்கள் இருந்தன. அவற்றையெல்லாம் சேர்த்து இந்த பெட்டியில் வைத்திருக்கிறேன். அந்த முத்துக்களை சரமாக கோத்து என்னிடம் நாளைக்குள் கொடுத்து விடுங்கள் என்று கூறி அந்த பெட்டியை நீட்டினார் தெனாலிராமன். ராமு அந்த பெட்டியை வாங்கிக் கொண்டு நாளை மாலையாக்கிக் கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். வீட்டிற்குள் வந்து பெட்டியை வைத்துவிட்டு குளிக்க கிளம்பினார். குளித்துவிட்டு பார்த்தால் முத்துக்கள் வைக்கப்பட்டிருந்த பெட்டி திறந்து கிடந்தது. முத்துக்கள் சிதறி கிடந்தன. பூனை ஒன்று ராமுவை பார்த்ததும் ஓடிப்போனது.
பதறிப்போனார் ராமு. பூனை பெட்டியை தட்டி விட்டது என்று புரிந்து கொண்டார். சிதறி கிடந்த முத்துக்களை பொறுக்கி எடுத்தார். அனைத்தையும் எண்ணி பார்த்தார். 2 முத்துக்கள் குறைவாக 98 முத்துக்கள் தான் இருந்தன. மறுபடி எண்ணி பார்த்தார். அப்பொழுதும் 98 முத்துக்கள் தான் இருந்தன. வீடு முழுக்க தேடி பார்த்தார். கிடைக்கவில்லை. ராமு பயந்து போனார். மறுபடி வீடு முழுக்க சலித்து பார்த்தார். 2 முத்துக்கள் காணவில்லை. என்ன செய்வது என்று புரியவில்லை அவருக்கு. 2 முத்துக்கள் காணவில்லை என்றால் தனக்கு தண்டனை கிடைக்குமே என்று பயந்தார். இந்த பழியிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்தார். அப்பொழுது அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. சோமு கொடுத்த அந்த 2 முத்துக்கள் போலத்தான் அதே அளவில் நிறத்தில் இருந்தன thenaliraman கொடுத்த முத்துக்கள். சோமு கொடுத்த முத்துக்களை இதனுடன் சேர்த்து சரமாக்கி விடுவோம் என்று முடிவெடுத்தான் ராமு. அதுதான் சரியான வழி என்று தீர்மானித்தான். தன்னிடம் இருந்த சோமுவின் முத்துக்களோடு சேர்த்து 100 முத்துக்களை கோத்து சரமாக்கினான். மறுநாள் காலை தெனாலிராமனிடம் சென்று கொடுத்தான். ஐயா, தாங்கள் சொன்னபடி நீங்கள் கொடுத்த 100 முத்துக்களை கோத்து மாலையாக தந்துவிட்டேன் என்றான் ராமு. thenaliraman முத்து மாலையை வாங்கி எண்ணி பார்த்தான். மொத்தம் 100 முத்துக்கள் இருந்தன. thenaliraman ஆட்களை அனுப்பி சோமுவை வரவழைத்தான். ராமுவை பார்த்து, சோமுவிடம் நீ வாங்கிய முத்துக்களை இல்லை என்று பொய் சொல்லிவிட்டாய் என்று கூறினான். அதற்கு, இல்லை, நான் சோமுவிடம் முத்துக்கள் வாங்கவில்லை என்று கூறினான் ராமு. thenaliraman, நீ பொய் சொல்கிறாய். நான் உன்னிடம் கொடுத்தது 98 முத்துக்கள்தான். ஆனால் இப்பொழுது 100 முத்துக்களை கோத்து கொடுத்திருக்கிறாய். உண்மையைச் சொல் என்று கூறினான். குட்டு வெளிப்பட்டுவிட்டதே என்று அஞ்சி ராமு உண்மையை ஒப்புக்கொண்டான். சோமுவுக்குச் சேர வேண்டிய 2 முத்துக்களை thenaliraman கொடுத்தனுப்பினான்.